வணக்கம். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது நாள் செக்கல்பாடு நமக்கு கிடைச்ச மீன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய வகை மீன்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது என்னென்ன மீன்கள் அப்படிங்கிறத வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் வச்சுங்க. அப்புறம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து செக்கல்பாடு ரெண்டாவது நாள் வந்து செக்கல்பாடு நம்ம வந்து வலை போட்டு வலை எடுத்திருக்கோம். அதில் வந்து என்னென்ன மீன்கள்லாம் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அந்த மடியில் இருக்கிற சுருக்கை வந்து அவுக்குறாங்க. அவுத்த பிறகு நம்ம என்னென்ன மீன்கள் எல்லாம் இதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். போன முறை நம்ம போன வீடியோவில் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான மீன்கள் வந்து இருந்துச்சு. ஆனால் எல்லாமே பொடி மீன்களாக இதில் இருந்துச்சு. இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாமே வந்து பெருமீன்கள் தான் நமக்கு இருக்குது. அது இல்லாமல் அந்த அரக்கான் நம்ம போய் அரக்கான்னு சொல்லுவோம். அதே மாதிரி இடங்கள்ல வந்து வஞ்சிர மீன் சொல்லுவாங்க. அந்த வஞ்சிர மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ அளவுக்கு நமக்கு இந்த முறை கிடச்சிருந்தது. அதெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த வாழை பிடிச்சி எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து வஞ்சிர மீன் கிட்டத்தட்ட ஒரு மீன் வந்து பத்து கிலோ பன்னெண்டு கிலோ அளவுக்கு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபது மீன் அளவுக்கு பெருசில் ஒரு அஞ்சாறு மீன் இருந்துச்சு. மித்தபடி இந்த ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோ இந்த மாதிரி மீன்கள்லாம் சேர்த்தும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது மீன் கிட்ட நமக்கு இந்த முறை கிடச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பெரிய மீன்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா பாறை மீன், அப்புறம் கடல் விரால்னு சொல்லுவாங்க. நம்ம ஆற்றுல இந்த விரால் மீன் இருக்குல்ல, அது மாதிரி கடல் விரால் மீன் இருக்குது. இதில் நம்ம பெரிய மீன்கள்லாம் நமக்கு வந்து ஒரு முறை கிடச்சிருந்துது. அப்போ நம்ம வீடியோலாம் போட்டிருந்தோம். இந்த பழைய வீடியோலாம் போய் பாருங்கள். அதில் வந்து நம்ம இதே மாதிரி கடல் விரால் மீன்லாம் வந்து பெருசெல்லாம் வந்து நமக்கு கிடச்சிருந்துச்சு. இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா அந்த கடல் விரால் மீனே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மீன் கிட்ட நமக்கு கிடச்சிருந்தது. அதுவே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ அளவுக்கு அந்த மீன்கள் கிடச்சிருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தோம் மற்ற மீன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த புள்ளி பெருவன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம பகுதியில், அந்த பெரும் பாறை மீன்கள், அதுக்கிட்ட ஒரு பத்து மீன்கள் அளவுக்கு அது இருந்தது. அதை தாண்டி வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோ இருக்கும் ஒரு ஒரு மீன் மட்டும். இந்த பன்னி மீன் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய இடங்களில் வந்து அது கலவா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீன் ஒன்று ஒரு பெரிய மீன் வேறு அதில் இருந்தது.
ஏ தம்பி, பாம்பு கிடக்கு பாரு.
இந்த பக்கம் அந்த ஓரமாக அந்த போட்டு ஓரத்தில் அந்த மீன்கள்லாம் இருக்குது. நம்ம வந்து அதில் இருக்கிற பெரிய மீன்கள்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அந்த வஞ்சிர மீன்களும் உள்ளுக்குள்ளே ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறதால கிண்டி கிண்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பெரிய மீன்கள்லாம் உங்களுக்கு வந்து நான் பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கையில் தூக்கிட்டு வராங்க பாரு, அது வந்து கடல் விரான்னு சொல்லக்கூடிய மீன். இந்த அதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ஐம்பது கிலோ அளவுக்கு அதுவே இருந்தது.
இந்த வஞ்சிர மீன் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோ வந்து எழுநூறுவா எட்நூறுவாலேருந்து ஆயிரரூவா வரைக்கும் போகக்கூடிய மீன்கள் தான் இப்போ கிடச்சிருந்தது. அதே மாதிரி இந்த பாறை மீன்லாம் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போகக்கூடிய மீன். அந்த கடல் விரால் மீன் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து சராசரி முந்நூற்றம்பதுக்கு மேலே தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நல்ல விலை போகும். இந்த கடல் விரால் மீனும் அந்த வஞ்சிர மீனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வெட்டி நம்ம வந்து மீனை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தெரியும். அதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த மீன்கள்லாம் எப்போவுமே கொஞ்சம் விலை அதிகமாகவே இருக்கும். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வஞ்சிர மீன் தான். அந்த ரைட் சைடு இருக்குல்ல, அது எல்லாமே வந்து வஞ்சிர மீன் தான். சொன்ன மாதிரி ஒரு இருபது மீன் இருக்கும். எல்லாமே பெரிய மீன்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மீன்கள் இருந்தது. இந்த பக்கம் இந்த ஓரத்தில் தெரியுது பாருங்கள், நம்ம சேனல் பேர் போட்டிருக்கோம்ல, அந்த இடத்துல ஒரு தெரியுது. அதுதான் வந்து பன்னி மீன் சொல்லக்கூடியது. நம்ம அதிலே வந்து ரெண்டு வகையான மீன் இருக்கும். ஒன்று வந்து கருப்பாக இருக்கும், இன்னொன்று வந்து சிகப்பாக இருக்கும். இப்போ நமக்கு கிடச்சிருக்கு இந்த சிகப்பாக இருக்கிற மீன் தான் கிடச்சிருக்கு. இது இதுலேயே வந்து அந்த கருப்பு கலவா மீன் பார்த்தோம் அப்படின்னா அது இதை விட வந்து விலை அதிகமாக இருக்கும் எப்போவுமே. மீன் வந்து அந்தளவுக்கு இப்போ அதிகமாக இல்லைன்னா கூட ஒரு இரநூறு கிலோ அளவுக்கு மொத்த கலப்பு மீன்கள் இருக்கும். வஞ்சிர மீன்கள் சேர்க்காம இந்த பாறை, எல்லாம் அந்த கலவா மீன், அப்புறம் கடவரா மீன் இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இரநூறு கிலோ அளவுக்கு இந்த முறை நமக்கு கிடச்சிருந்தது. திரும்ப வலை போடணும் அப்படிங்கிறதுனால வந்து அவசர அவசரமாக வலை போடுறதுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் என்ன பண்ணணும், தொடர்ந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நம்ம வந்து வேறு மாதிரி ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னு இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள். அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம வழக்கமாக வந்து தொடர்ந்து இந்த மீன் பிடிக்கிற வீடியோவே போட்டுட்ருக்கோம். அதனாலே வந்து மற்ற இது எதுவும் நம்ம யோசிக்க முடியல. அது தாண்டி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த போட்டு வேலையை, அந்த வலை வேலை, அது இதுவும் நம்ம பார்த்துட்டே இருக்கிறதுனால மற்ற இடங்களுக்கு போய் நம்ம வந்து பார்க்கறதுக்கான நேரம் வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. நம்ம போட்லேயே வேறு ஏதாவது நம்ம வந்து செய்கிற விஷயங்களை வந்து நம்ம இதெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அந்த என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுங்கள். அதை நம்ம வந்து பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.